மரம்படு தீங்கனி என்பது மரத்தில் உண்டாகிய இனிய கனியாகும். இது மக்களுக்கு உணவாக உதவும் மற்றும் இயற்கை பொருட்களின் பெருமை குறிப்பிடப்படுகின்றது. மரம்படு தீங்கனி துறை விறலியாற்றுப்படை. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் மரம்படு தீங்கனி. இதனாற் சொல்லியது கொடைச் சிறப்பும் வென்றிச் சிறப்பும். பெயர் விளக்கம் புறத்து வன்மையால் அரிவாளும் போழமாட்டாத தீங்கனி என்பவற்றுள் புல்லின் வகையினவாகிய பனை முதலியவற்றின் தீங்கனியை நீக்குதற்கு மரம்படுகனி என்று கூறி பலாப்பழம் என்று பெயர் வைத்த சிறப்பால் இப்பாட்டு இப்பெயர் பெற்றது. கவிஞர் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதனைக் காக்கை பாடினியார் நச்செள்ளையார். கொலைவினை மேவற்றுத் தானை தானே. இகல்வினை மேவலன் தண்டாது வீசும். செல்லா மோதில் பாண்மகள் காணியர். மின்னிருபுறம் மூசவும் தீஞ்சுவை திரியாது. அறம்போழ் கல்லா மரம்படு தீங்கனி. அஞ்சேறு அமைந்த முண்டை விளைபழம். ஆறுசெல் மாக்கட்கு ஒய்தகை தடுக்கும். மறாக விளையுள் அறாஅ யானது. தொடைமடி களைந்த சிலையுடை மறவர். பொங்குபிசிற் புணரி மங்களொடு மயங்கி. வருங்கடல் ஊதையின் பனிக்கும். தூவா நறவின் சாயினத்தானே. புறத்தே வண்டினம் மொய்த்திருக்கும் தீவிய சுவையில் மாறுபடாமல் இருக்கும் அரிவாளால் அறுக்கமாட்டாத வலிய தோலுடையவாய் மரத்திலே உண்டாகி இனிய கனியாகிய அழகிய தேன் பொருந்தி இருக்கும் முட்டையின் வடிவம் போல் விளங்கும் முற்றிய பலாப்பழங்கள். அவை வழிச்செல்வார்க்கு உணவாகி அவருடைய வழிநடை களைப்பை போக்கும். மாறாத விளைச்சலைத் தரும் வயல்களாலே நீங்காத புதுவருவாயினைக் கொண்டதாயுமிருக்கும். அம்பு தொடுத்து எய்வதில் மடிதலில்லாத வில்லுடைய காவன்மறவர்கள் பொங்குகின்ற நுந்திவலைகளை எறியும் அலைகளோடும் படிகின்ற வெண்மேகத்தோடும் கலந்து வருகின்ற கடற்காற்றாலே குளிர் மிகுந்தவராக நடுக்கங்கொள்ளும் நறவென்னும் ஊரின் கண்ணே இப்போது சாயலையுடைய மகளிர் கூட்டத்தோடு களித்தபடி இருக்கின்றனன். அவன் தானையோ பகைவரை கொல்லுதலாகிய போர்த் தொழிலையே விரும்பும் இயல்பினது. அவனும் சாயினத்தான் ஆயினும் பகைவரைப் பொருதுகின்ற போர்த் தொழிலையே விரும்புபவன். ஆதலால் அவனை இப்போது சென்று காணின் அருங்கலன்களை வரையாது வழங்குவான். ஆதலினாலே பாண்மகளே, அவனைக் காணுதற்குச் செல்வோமாக. புறம் மினிறு மூசவும் என்றது மணத்தின் இனிமையாற் கவரப்பெற்ற வண்டினம் புறத்தே மொய்த்தபடி இருக்கவும் என்றதாம். தீஞ்சுவை திரியாது என்றது அழியக் கனிந்து உண்ணத் தகாதபடி மாறுபடாததாய் என்றதாம். அறம் அரிவாள் போல் கல்லா பிளக்கமாட்டாத உறுதியான தோலையுடைய. தீங்கனி இனிய பலாக்கனி.
மரம்படுகனி என்றது புல்லினத்து பனம்பழம் போன்ற புறக்காழனவாய கனிகளை விலக்குதற்கு. சேறு பழச்சாறு. முண்டை முட்டை. பலாப்பழத்தின் வடிவைக் குறிப்பதற்கு முண்டை விளை பழம் என்றனர். வைதகை ஓய்ந்து போன தன்மை, ஓய்ந்து போனது வழிநடை வருத்தத்தால். விளையுள் விளைவயல்கள் மரா விளையுள் என்றது என்றும் மாறாதே விளையும் வளவயல்கள் என்பதற்காம். அறார் யாணர் கெடாத புதுவருவாய். தொடை தொடுத்தல். மடி சோம்பல். களைந்த போக்கி. பிசிர் நுண்டுளைகள். புணரி அலை. மங்குல் வெண்மேகம். மயங்கி வரல் கலந்து வரல். உதை வாடை காற்று. வழிச்செல்வாரின் களைப்பைப் பலாப்பழம் போக்கும் என்றது. அவன் நாட்டு மரமும் அருளுடையது என்பதற்காம். இனி வழியிடையே இவ்வாறு நிழல் தருவதற்கும் பழந்தருவதற்கும் பலவகை மரங்களை வைப்பது மரபு எனலும் கொள்ளப்படும். சாயினம் ஆயமகளிர் இவர் தம் ஆடலும் பாடலும் காட்டி மன்னனை மகிழ்விப்பவர். மன்னன் சாயினத்துள்ளான். அவன் மறவரும் அவனும் போர் விரும்பினர். அடுத்து எங்காயினும் சென்றுவிடலும் கூடும். ஆகவே இப்போதே சென்று அவனைக் கண்டு வருவேம். அவன் பரிசில்களை வரையாது வழங்குவான் என்பதாம். துவா நறவு நறவு என்னும் பட்டினம். சாயினம் மென்மை வாய்ந்த பெண்ணினம். மராஅ விளையுள் தொல்லது விளைந்தென வளம். கரவா விளையுள். மராஅ விளையுள் வயலிடத்து விளையும் விளைச்சலெனவும் அரா யாணர் கடலவும் மலையவுமாகிய பொருள்கள் எனவும் கொள்ளலும் பொருந்தும். அறம் போழ்கல்லா மரம்படு தீங்கனி என்றது புறக்காழனவாகிய பனை முதலியவற்றின் தீங்கனியை நீக்குதற்கு. இச் சிறப்பானும் முன்னும் பின்னும் வந்த அடை சிறப்பானும் இதற்கு மரம்படு தீங்கனி என்பது பெயராயிற்று என்பர் பழைய உரைகாரர். இதனால் போர் செய்து பெறுகின்றதான வெற்றி புகழையன்றி அப்போரின் பின்விளைவாகத் தான் பெறுகின்ற பொன்னும் பொருளுமாகியவற்றில் சேரமான் மனங் கொள்வானல்லன் என்பதும் அதனால் அவற்றைப் பேணுவானும் அல்லன் என்பதும் ஆகவே அவற்றை எல்லாம் தன்னை வந்து இரந்து நிற்பாரான இரவலர்க்கும் புகழ்ந்து பாடுவாரான பாணர்க்கும் புலவர்க்கும் வாரி வாரி வழங்கி மகிழ்வான் என்பதும் அறியப்படும். மிகிறு புறம் மூசவும் தீஞ்சுவை திரியாது அறம்போழ் மரம்படு தீங்கனி என பலாப்பழத்தின் இனிமைச்சுவையையும் கனிந்த நிலையையும் நறுமணத்தையும் குறித்தனர். இதனைச் செம்பலா என்பர். இவ்வாறு வழிவருவார்க்கு உதவும் எண்ணத்தோடு வழியிடையில் பலா மரங்களையும் மற்றும் பழமரங்களையும் வைத்து பேணி வளர்த்தல் பண்டைய தமிழகத்தின் சிறந்த மரபாகும். பழைய கால சாலைகளின் ஓரங்களிலே மிகுதியாகக் காணப்பெறும் நாவல் மரங்களும் நெல்லி மரங்களும் நிழலோடு கனியும் தரக் கருதி அறிவோடு அமைக்கப் பெற்றனவே யாகும். நெடுஞ்சேண் வந்த நீர் நசை வம்பலர் செல்லுயிர் நிறுத்த கவை காய் நெல்லி என வருவதும் காண்க அகம்.
தொடை மடி களைந்த சிலையுடை மறவர் என்றது அம்புகளை தொடுத்து தொடுத்து எய்தபடியே இருத்தலன்றி சிறிது பொழுதேனும் ஓய்ந்திராத வில்லையுடைய மறவர் என்றதாம். இது அவரது போராண்மை கூறியதும் ஆம். சாயினம் சாயலையுடைய மகளிரினம் இவ்ரோடு இருத்தல் பாசறைக்கண் இரவு போதில் களித்திருத்தல். கொடும் போர்களின் இடையிடையே இவ்வாறு மகிழ்வான பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளிலே கலந்து மகிழ்வது போர் மறவர்களின் மரபு ஆகும். இது அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் உள்ளதான இயல்பு. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.